அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமறை குர்ஆனினுடைய வெறும் 4 வசனங்கள் தான், 47 எழுத்துக்கள் தான். எல்லா நேரமும் நாம் அதிகமாக ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூரா, மிக எளிமையான ஒரு சூரா, நம்மில் நிறைய பேர் மனனம் செய்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூரா. குர்ஆன் ஓதத் தெரியாதவர்கள் கூட இந்த சூறாவை அதிகம் அதிகம் ஓதி காட்டுவதை பார்க்க முடிகிறது, மனனமாக ஓதுவதையும் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூரா. இந்த சூரா மிகப்பெரிய இறைவனுடைய பொக்கிஷமாக இருக்கிறது. இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அற்புதமாக இருக்கிறது. இந்த சூறாவினுடைய ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வையும் நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்திற்காக வேண்டி சென்றிருக்கிறார்கள். அந்த சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை அன்னார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களாம், யா ஜிப்ரீல், மாலி அரஷம்ஷ தொலஅத்தில் யௌம பிலியாஇன் வ நூரின் வ ஷிஆயின், என்றைக்குமே இல்லாமல் இன்று சூரியன் மிக பிரகாசமாக உதயமாகி இருக்கிறதே, மிகவும் ஒளியாக இருக்கிறதே என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம், இன்னதாலிக்க முஆவியத் இப்னு முஆவியத்துல் லைசி மாத்தபில் மதீனத்தில் யௌம். முஆவியத் இப்னுல் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்றைய நாள் மதீனாவில் வஃபாத்தாகிவிட்டார்கள். அவருக்காக வேண்டிதான் இன்று மலக்குமார்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஃபபஅஸல்லாஹு இலைஹி சபஈன அல்ஃப மலக்கின் யுஸல்லூன அலைஹி. அவருடைய ஜனாசா தொழுகை வைப்பதற்காக வேண்டி, அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக வேண்டி கிட்டத்தட்ட 70,000 மலக்குமார்களை அல்லாஹு தஆலா வானத்திலிருந்து அனுப்பியிருக்கிறான். அதனால் தான் மலக்குமார்களினுடைய வருகையினால் சூரியன் மிக பிரகாசமாக இருக்கிறது என்று சொன்னார்களாம் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். என்ன இவ்வளவு மலக்குமார்கள் ஒரு நபரினுடைய மௌத்திற்காக வேண்டி வருகிறார்கள் என்று சொன்னால், ஏதாவது ஒரு மிகப்பெரிய சிறப்பை அவர் அடைந்திருப்பார் அல்லவா? அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களாம், யா ஜிப்ரீல் பிம நால ஹாதிஹில் மன்சிலத்த மினல்லாஹி தஆலா, அல்லாஹு தஆலாவிடமிருந்து இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அவர் எப்படி அடைந்தார், என்ன காரணத்தினால் அடைந்தார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டார்களாம். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பதில், பிஹுப்பிஹி குல் ஹுவல்லாஹு அஹத், அவர் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவை பிரியப்படக்கூடியவராக இருந்தார். வ கிராஅத்திஹி இய்யாக தாஹிபன் வ ஜாயியன் வ காயிமன் வ காயிதன் வ அலா குல்லி ஹாலின், அவர் எப்போது பார்த்தாலும் சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவை ஓதிக்கொண்டே இருப்பார். நின்றாலும் ஓதுவார், உறங்கினாலும் ஓதுவார், நடந்தாலும் ஓதுவார். எல்லா நிலைமைகளிலும் அந்த சூராவை அவர் பிரியப்பட்டு கொண்டே இருந்தார், ஓதிக்கொண்டே இருந்தார். ஆதலால் தான் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அவர் அடைந்தார்னு சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். பூமியை அல்லாஹ் சுருக்கி தருகிறான். தபூக்கு மைதானத்திலே இருந்து கொண்டு மதினாவில் இருக்கக்கூடிய முஆவியத் இப்னுல் முஆவியத்துல் லைசி ரலியல்லாஹுவினுடைய ஜனாசாவிற்கு பெருமானார் தொழுகை வைத்தார்கள். 2 சஃப்பு கலந்துகிட்டாங்க. ஒரு சஃப்புல கிட்டத்தட்ட 70,000 மலக்குமார்கள், 2 சஃப்புகளில் மலக்குமார்கள் நிற்கிறார்கள், சஹாபாக்களும் நிற்கிறார்கள். கிட்டத்தட்ட 1,40,000 சஹாபாக்கள் மலக்குமார்கள் அந்த ஜனாசாவிலே கலந்து கொண்டார்கள் என்றால் அந்த சூரா அவ்வளவு பெரிய அந்தஸ்தை அந்த சஹாபிக்கு கொடுத்தது என்பதை நாம் இந்த நிகழ்வின் மூலம் பார்க்க முடிகிறது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொக்கிஷத்தினுடைய, இந்த சூராவினுடைய பொக்கிஷத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வல்லதி நஃப்ஸி பி யதிஹி இன்னஹா லத்தஅதிலு சுலுசல் குர்ஆன். இந்த சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹ் சூரா குர்ஆனினுடைய 3 பகுதியில் ஒரு பகுதிக்கு நிகரானது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட அந்தஸ்துகளை உடைய ஒரு அற்புதமான சூரா, நம்மால் ஓத முடிந்த சூரா, நம்மால் எளிதில் எல்லா நேரங்களிலும் ஓதக்கூடிய ஒரு சூரா. ஆகவே இந்த சூறாவை பிரியப்பட்டதின் காரணமாகவே மலக்குமார்களினுடைய வருகையையும் மலக்குமார்கள் ஜனாசாவில் கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றலையும் பெறக்கூடிய தகுதியையும் அந்த சஹாபி பெற்றிருந்தார் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நாம் வாழ்விலே அதிகமாக இறைவனுக்கு பிடித்தமான இந்த சூறாவை அதிகம் அதிகம் ஓதுவதற்கு முயற்சிப்போமாக. ஏன் இந்த சூறாவுக்கு இவ்வளவு பெரிய சிறப்புன்னு பார்த்தோம்னா, அல்லாஹ் இந்த சூறால சட்டத்தை பற்றி சொல்லவில்லை, வரலாறுகளை சொல்லவில்லை, நபிமார்களை பற்றி சொல்லவில்லை, தன்னை பற்றி மாத்திரம்தான் இந்த சூறாவில் சொல்கிறான். வெறும் இறையியலை பற்றி மட்டும்தான் பேசுகிறான். தான் யார்? தான் தனித்தவன், தனக்கு எந்த இணையும் இல்லை, தனக்கு குழந்தை இல்லை, தனக்கு மனைவி இல்லை என்று தன்னை பற்றிய ஒரு செய்தியை இறைவன் சொல்வதால் தான் இறைவன் விரும்பி மலக்குமார்களையே அனுப்பியிருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹு தஆலா இந்த சூறாவை நாம் அதிகம் அதிகம் ஓதக்கூடிய பாக்கியத்தை, நற்பாக்கியத்தை, தௌஃபீக்கை வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.